ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடிபிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அதாவது இதில் என்ன கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கேஸ் இருக்குது. 410 ஆசிரியர்களுக்கு வேலை அப்படிங்கிற ஒரு வழக்கு, அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆல்ரெடி இந்த தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க கவர்மெண்ட்டுக்கு. 410 டீச்சர்ஸ்க்கு போஸ்டிங் போடணுன்னு அதை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வருது. இன்னொரு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த இதில் வந்து பார்த்தோன்னா விசாரணைக்கு வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிடிபிஆர்டியினுடைய தடையாணை வழக்கு. ஸோ அந்த ரெண்டு வகையான வழக்குகள் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வருது. இந்த ரெண்டு வழக்குக்கும் இன்றைக்கி வந்து ஒரு இறுதி தீர்ப்பு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வந்து இந்த தடையாணை வழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லிஸ்ட் ஆகுமா இல்லையான்னு ஒரு டவுட்டில் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் தான் நமக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியும். பட் இன்னொரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு இன்றைக்கி நீதிமன்றத்தில் வருது. சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிறது வருது. அதில் தான் இன்றைக்கி தெரியும் அந்த 410 ஆசிரியர்களுக்கு இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இனிமேல் தான் அது வர இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்டேட் கிடைச்ச உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். தற்போதைய நிலவரம் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக இந்த வீடியோ. நன்றி.